வணக்கம். நான் தான் உங்கள் முத்தரசு. BASF நன்னம்ஸில் வந்து கடந்த 7 வருஷமாக டெரிட்டரி மேனேஜராக வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை லட்சுமிபுரம் வில்லேஜ் அதில் வந்து நம்ம இருக்கோம். இங்கே வந்து பார்த்தோன்னா ஜேசிபி குமார் அப்படின்ற விவசாய ஃபீல்டில் வந்து நம்ம இருக்கோம். இவருக்கு வந்து நம்ம BASF நன்னம்ஸில் வந்து ஒரு புத்தம் புதிய ரக தக்காளியை வந்து நம்ம ட்ரையல் கொடுத்தோம். அந்த ட்ரையல் வந்து இன்னைக்கு வந்து ஒரு வயல் விழா வந்து நம்ம வச்சுருக்கோம். அதை பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க, நம்ம கூட வந்து நீங்களும் வந்து அந்த வயல் விழாவை வந்து பார்ப்போம் வாங்க. BASF Nunhems பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 37 கண்ட்ரியில் வந்து செயல்பட்டு இருக்கு. அந்த 37 கண்ட்ரியில் வந்து ஒரு 2000 எம்ப்ளாயிஸ் வந்து வேலை பார்க்குறாங்க. அந்த 2000 எம்ப்ளாயிஸில் வந்து பார்த்தீங்கன்னா 37% எம்ப்ளாயிஸ் வந்து ஆராய்ச்சிக்காக மட்டுமே வந்து வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு கம்பெனி 37% வந்து ஆராய்ச்சிக்காகவே வந்து வேலை பார்த்து இப்போ நம்ம இந்தியாவில் வந்து ஒரு 11 கிராப், அதில் 11 கிராப்பில் வந்து ஒரு 141 வெரைட்டிஸ் வந்து நம்ம இந்தியாவில் வந்து நிறையா பயிரில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த 141 வெரைட்டிஸும் வந்து நிறைய சவால்கள், விவசாயிகள் வந்து நிறைய சவால்கள் வந்து நிறைய பயிரில் வந்து சந்திக்கிறாங்க. அந்த சவால்களை எல்லாமே வந்து பூர்த்தி பண்ண ரகங்கள் வந்து அந்த 141 ரகங்கள். அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தக்காளியில் வந்து நிறைய சவால்களை வந்து விவசாயிகள் சந்தித்துட்டு இருக்காங்க. தக்காளி விவசாயிகள். அந்த தக்காளி விவசாயிகளை சவால்களை வந்து பூர்த்தி பண்ணுறதுக்காகவே வந்து நம்ம BASF Nunhems வந்து powerup அப்படின்ற டொமேட்டோவை வந்து நம்ம தக்காளி விவசாயிகளுக்காகவே வந்து கொடுத்துருக்காங்க. அது எந்த மாதிரிலாம் வந்து சவால்களை வந்து தீர்க்குது, எந்த மாதிரி வந்து சிறப்பம்சங்கள் விவசாயிகளுக்கு எந்த மாதிரி வந்து பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத வந்து நம்ம இப்போ லைவாக பார்ப்போம். பவரப்போடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். முதல் சிறப்பம்சம் என்ன அப்படின்னா உங்களுக்கு TOLCV இலை முடுக்கு வைரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பிங்கு நோய், இலை சுருட்டு வைரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம powerup வந்து அதிகப்படியான வீரியத்தன்மை கொண்ட ரகம் வந்து powerup. நீங்கள் வந்து அந்த வித்தியாசத்தை வந்து கண்டுமே வந்து பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே வந்து மற்ற ரகங்கள், இது வந்து powerup. இதனால வந்து என்ன விவசாயிகளுக்கு வந்து என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பயன்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி TOLCV அந்த இலை முடுக்கு வைரஸ் வரதுனால வந்து நிறைய பூச்சி மருந்து செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும்.
இந்த மாதிரி இருக்குள்ள வந்து உங்களுக்கு அந்த பூச்சி மருந்து செலவே வந்து கம்மியாக இருக்கும். முதல் லாபம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த பூச்சி மருந்து காஸ்ட் செலவை வந்து ரொம்பவே குறைக்கும் நம்ம பவர்அப். மற்ற ரகத்துக்கும் இதுக்கும் வந்து பார்த்தோன்னா பூச்சி மருந்து செலவை வந்து குறைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா குவாலிட்டியான ஈல்டு, தரமான காய்கள் வரணும். இந்த மாதிரி நோய் இருந்துச்சுன்னா தரமான காய் வருமா? வராது. அதுலேயும் வந்து நம்ம பவர்அப் வந்து பார்த்தோன்னா தரமான காய்களை வந்து கொடுக்கும். அப்படி கொடுக்கக்குள்ள வந்து பார்த்தோன்னா மார்க்கெட்டில் வந்து நல்ல ரேட்டு, அதிகப்படியான வந்து ஏ கிரேட் ஃப்ரூட் இருக்கிறதுலே வந்து அதிகப்படியான ஏ கிரேட் ஃப்ரூட் ப்ளஸ் வந்து நல்லா கெட்டித்தன்மை, அது மட்டும் இல்லாமல் வந்து நல்லா கலர், அப்படி இருக்கிறதுனால வந்து விவசாயிகளுக்கு வந்து அதிகப்படியான விலை கிடைக்கும், நல்லா ரேட் கிடைக்கும். நல்லா ரேட் கிடைக்கிறதுனால வந்து உங்களுக்கு நிறைய ஈல்டு, ரேட் இது ரெண்டுமே கிடைக்கிறதுனால வந்து விவசாயிகளுக்கு வந்து நல்ல லாபத்தை வந்து கொடுக்கும் பவர்அப் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நிறையா வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து பூ பிடிக்கிற தன்மை 42லேருந்து 45 டிகிரி செல்சியஸ்லேயே வந்து நிறைய ரகங்கள் வந்து பூ கொட்டுற பிரச்சனை இல்லை, பூவே வந்து எடுக்காது உங்களுக்கு. ஆனால் நம்ம பவர்அப் வந்து அந்த டெம்பரேச்சர்லேயும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நல்லா பூ எடுக்கிற தன்மை ப்ளஸ் வந்து பூ எடுக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து சைட் பிரான்ச்சஸ்லேயும் வந்து பார்த்தோன்னா காய்கள் எல்லாமே அந்த சைட் பிரான்ச்சஸ்லேயும் வந்து காய் கொடுக்கும் உங்களுக்கு. இதே மற்ற ரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இருக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து அதிக மகசூல் கொடுக்கும். அதிக மகசூல் வந்து உங்களுக்கு நீடிச்சு பறித்து அதிக மகசூல் கொடுக்கக்கூடிய ரகம் தான் நம்ம பவர்அப். தக்காளியில் என்னென்ன வந்து சவால்கள், தீர்க்க முடியாத வந்து என்னென்ன சவால்கள் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம ஒரு முக்கியமான விவசாயிகள் இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ள போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம்.
என்னோட பேர் சுந்தர்ராஜ், முத்தம்பட்டி வில்லேஜ்லேருந்து வரேன்.
என்னோட பேர் கிருஷ்ணமூர்த்தி, முத்தம்பட்டி கிராமத்துலேருந்து வரேன்.
என்னோட பேர் திம்மராஜ், நானும் முத்தம்பட்டி வில்லேஜ்லேருந்து வரேன்.
என்னோட பேர் பொன்னுசாமி, லட்சுமிபுரம்.
என்னோட பேர் முனிராஜுங்க, லட்சுமிபுரம்.
என்னோட பேர் வெங்கட்ராம, நம்மள் தாங்க தோட்டம்.
தக்காளி வந்து வைரஸ் இல்லாத எதிர்பார்க்குறேன்.
மழைக்காலம் வெயில் காலம் எல்லாத்துலேயும் பிடிபட்டு நல்லா இருக்கணும், பூ கொட்டாமல் இருக்கணும்.
எனக்கு வந்து முதல்ல இருந்து கடைசி வரையும் பழம் வந்து ஒரே சைஸாக இருக்கணும்.
எனக்கு வந்து சைஸும் வேணும், கலரும் வேணுங்க.
எனக்கு வந்து கீழே பழம், நெக்ஸ்ட்டு வந்து காய், நெக்ஸ்ட் வந்து பிஞ்சு, நெக்ஸ்ட் வந்து பூ, நெக்ஸ்ட் வந்து துளிர், இவ்வளோ விஷயமும் எனக்கு வேணும்.
tomato ல வந்து என்னென்ன சவாலில் சந்திக்கிறீங்க அப்படின்றத சொன்னீங்க. அப்படியே என்ன மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத சொன்னீங்க. ஏன்னா கடந்த 10 வருஷமா வந்து எல்லாருமே வந்து தக்காளி பயிர் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த 10 வருஷமா வந்து என்னென்ன சவால்கள், உங்களுக்கு என்ன தேவைகள் அப்படின்றத வந்து சொன்னீங்க. இப்போ உங்கள் தேவைகள் எல்லாமே வந்து உங்களை பூர்த்தி பண்ணுறதா நம்ம வந்து BASFNunhems அப்படின்றத வந்து பவர்அப் அப்படின்ற tomato வந்து நம்ம கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. முதல்ல வந்து அண்ணா சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா வைரஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாங்க. அந்த வைரஸ் இல்லாமல் இருக்கிறது வந்து நீங்கள் பார்க்கலாம், இப்போ ஃபீல்டில் பார்த்துருப்பீங்க.
நம்ம தோட்டத்தை வந்து பவரை பார்த்துருப்பீங்க. இதில் வந்து கிளியராகவே வந்து உங்களுக்கு அந்த வைரஸ் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? சரிங்களா? இந்த பிரச்சனை வந்து இல்லை உங்களுக்கு. அது வந்து உங்களை பூர்த்தி பண்ணுது, உங்களுடைய தேவைகளை வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பூர்த்தி பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து காய் சைஸ் வந்து சொன்னீங்க. காய் சைஸ் லாஸ்ட் வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். இன்னைக்கு வந்து அஞ்சாவது பறிப்பு, அஞ்சாவது பறிப்பு வரைக்குமே காய் சைஸ் வந்து மற்ற கம்பேர் பண்ணக்குள்ள நமக்கு வந்து அந்த மெயின்டெனன்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு லாஸ்ட் வரைக்குமே வந்து அந்த சைஸ் மெயின்டெனன்ஸ் வந்து இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நம்ம பவர் அப் வந்து கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து அண்ணன் சொன்னார், மழை காலத்துக்கும் வெயில் காலத்துக்கும் பூ கொட்டுற பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னார். நம்ம வெயில் காலத்துல வந்து 42 to 45 degree Celsius போனாலுமே வந்து அந்த பூ கொட்டுற பிரச்சனை வந்து இருக்காது உங்களுக்கு. அந்த பூ எல்லாமே வந்து உங்களுக்கு காயா வர வந்து மாறும் உங்களுக்கு. அந்த மாதிரி தான் நமக்கு வந்து இந்த பவர் அப் இருக்கு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் வந்து இன்னொன்று கேட்டார் உங்களுக்கு, பூ காய் பிஞ்சி. நான் சிலதெல்லாம் வந்து வந்து உடனே வந்து காஞ்சி முடிஞ்சிடும். நம்மளுக்கு அப்படி இல்லை. உங்களுக்கு ஒரு செடியில் வந்து பூவும் இருக்கும், பிஞ்சும் இருக்கும், காய் இருக்கும், பழமும் இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கிறதா நம்ம வந்து பவர் அப். நீங்கள் பார்க்கலாம், இப்போ தோட்டத்தை எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்
இருக்கு.
இப்போ எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்கு. அஞ்சாவது வெட்டு அந்த மாதிரி தான் இருக்கு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து காய் சைஸு, கலர் எல்லாமே பார்த்துருப்பீங்க உங்களுக்கு. நல்லா காய் சைஸு, நல்லா கெட்டித்தன்மை.
ஆமாம் ஆமாம் கெட்டி தான்.
கெட்டித்தன்மை இருக்குங்களா?
இருக்கு இருக்கு.
இருக்கு. அதே மாதிரி கலர் நல்லா இருக்குங்களா?
கலர் நல்லா இருக்கும்.
அதே மாதிரி சைஸும் வந்து அந்த மெயின்டெனன்ஸ் இருக்கும்.
ஆமாம்.
அதுக்கு காரணம் என்னன்னா உங்களுக்கு அந்த ஏ கிரேட் ஃப்ரூட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த சைஸ் இருக்குள்ள வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு ஏ கிரேட் இருக்குள்ள வந்து ரேட் வந்து கூட கிடைக்கும். இல்லை காய் சிறுகாய் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ரேட் இருக்காது. அந்த மாதிரி வந்து நம்ம பவரப் வந்து உங்களுடைய தேவைகள், நம்ம 10 வருஷம் நீங்கள் தக்காளி பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி நிறைய வந்து பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைகள் நிறைய சொன்னீங்க. அந்த தீர்க்க முடியாத பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்கு வந்து நம்ம BASFNunhems வந்து பவர்அப் அப்படின்ற tomato வை வந்து நம்ம விவசாயிகளுக்காகவே வந்து நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம அக்டோபர் நவம்பரில் வந்து நம்ம சீடு வந்து கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக வந்து எல்லாருமே வாங்கி பயிர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.